எனதருமை நண்பர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, பொதுமக்களே, இப்போ இந்த வீடியோ காணொலிகள் எல்லாம் நான் வந்து பேசுகிறது வந்து கிரியேட்டிங் ஆஃப் அவேர்னஸ். இதெல்லாம் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், பொதுமக்கள் வந்து எந்த அளவுக்கு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, அவற்றிலிருந்து நாம் எவ்வாறு வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அனைத்து காணொலிகளும் வந்து பேசப்படுகின்றன. இதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் அவசியமாக. பொதுவாகவே வழக்கறிஞர்கள் என்றால் எப்பொழுதுமே வந்து அவர்களுக்கென்று ஓய்வு வந்து மிக குறைவாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒரு வேலை இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் இந்த சிவில் அட்வொகேட்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு பேப்பர் ஒர்க் நிறைய இருக்கும். அதனால் ஃப்ரீ டைமே இருக்காது. அங்கே உட்காந்து ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டே இருப்பார், ஏதாவது படிச்சுட்டே இருப்பேன். இப்படி ஒரு சில டாக்குமெண்ட் படிக்கும்போது ஒரு நீதிமன்றத்துடைய ஒரு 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 ஆர்டர் ஒன்று படிச்சுட்டு இருக்கேன். படிச்சுட்டு இருக்கும்போது வந்து இதை வந்து உங்களிடம் இதை பகிர வேண்டும் என்று தோன்றியதால் இதை பகிர்கிறேன். அது ஒரு கிரிமினல் எம்பி 3987/2024 அப்படின்னு ஒரு பெயில் பெட்டிஷனில் ஒரு ஆர்டர். ஏன்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் பூந்தமல்லி நம்பர் 1 அவங்க ஒரு ஆர்டர். அந்த ஆர்டரை படிக்கிறேன். அது என்னென்ன இப்போ தானே வெரைட்டி ஆஃப் கேசஸ் தெரிஞ்சுக்கணும். அந்த ஆர்டரை படிக்கிறேன். படிக்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது எனக்கு. என்னன்னா, அந்த கேஸே வந்து நம்ம நிறைய வந்து காவல்துறை அதிகாரிகள்லாம் நிறைய வந்து ஆன்லைனில் பேசியிருக்காங்க. உங்களுக்கு இவங்க இங்கேருந்து ஒரு த்ரெட்டன் ஃபோன் வரும், அங்கேருந்து த்ரெட்டன் ஃபோன் வரும், நாங்கள் வந்து பாம்பே சிபிஐ ஆஃபீஸர்லேருந்து பேசுகிறோம், நாங்கள் வந்து சிபிஐ ஆஃபீஸர், உங்கள் பேரில் வந்து ஒரு மிஸ்பிக் ஒரு பார்சலை வந்து அனுப்பிச்சிட்டாங்க, அதில் உங்களுடைய ஆதார் கார்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆதார் கார்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த வந்து ஆதார் கார்டை வந்து உங்களை நான் இந்த கேஸில் வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும், அந்த பார்சலில் வந்து போதைப் பொருள் இருக்கிறது, இல்லை அதுக்குள்ளே ஒரு சிலை இருக்குது, இது சிலை கடத்து தடுப்பு பிரிவு, அல்லது வந்து வந்து மணி லாண்டரிங்க, அப்படி பல விஷயங்களை வந்து சொல்லி உங்களை மிரட்டுவாங்க. நாங்கள் உங்களை வந்து விசாரிக்க வேண்டியது இருக்கும், இதில் நீங்கள் குற்றவாளி, அதனால் இதில் உங்களை வழக்கில் இந்த வழக்கில் உங்களை வந்து ஒரு குற்றவாளியாக சேர்க்காம இருக்கிறது எங்களுக்கு நீங்கள் வந்து பணம் இவ்வளோ கொடுங்க, அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போகணும் அப்படின்னா வந்து உங்கள் பேரில் பார்சல் வந்துருக்குதுங்க, அது இத்தனை லட்சம் மதிப்பு இருக்கிற பார்சலு, அந்த பார்சலுக்கு வந்து இவ்வளோ டியூட்டி நீங்கள் கட்டிங்கன்னா இவ்வளோ ஒருத்தர் இருக்கிற பார்சல் நீங்கள் எடுத்துக்கலான்னு வாங்க, நீங்கள் போய் டியூட்டி கட்டுவீங்க, காலியாகிடும். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி சொன்ன உடனே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, 1,09,00,000 கட்டியிருக்காரு. அவங்க சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. அது எங்கேருந்து வந்து அந்த புகார்தாரருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது அப்படின்னா, ஃபெடெக்ஸ் மும்பை, ஃபெடெக்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், அதோட எக்ஸிக்யூட்டிவ் பேசுகிறேன், செயல் அதிகாரி பேசுகிறேன்னு பேசுகிறார் ஒருத்தர். மும்பையிலேருந்து அந்த கம்பெனின்னு சொல்லிட்டு, உங்கள் பேரில் வந்து ஒரு பார்சல் ரிசீவ் ஆகிருக்குது சார், அது வந்து மணி லாண்டரிங்கில் வரும், உங்கள் பேரில் உங்கள் ஆதார் கார்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணிருக்கிறாங்க, அதனால் இதில் வந்து நாங்கள் வந்து உங்களை தான் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு சிபிஐலேருந்து ஒரு கிரைம் பிரான்ச் மும்பையிலேருந்து பேசுகிறார். ஒரு special officer crime branch CCB மும்பையிலேருந்து ஒருத்தர் பேசுகிற மாதிரி இவருக்கு பேசுகிறாரு. ஸோ இதுலேருந்து நாங்கள் உங்களை கைது பண்ணாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து இவ்வளோ பணத்தை அதில் போடுங்க, எவ்வளவு? 1,09,00,000 இவர் அதில் போடுறாரு, அவங்க அக்கௌண்ட்டில் போடுறாரு. அப்படின்னா இவர் வந்து எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருக்கிறார், எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருக்கிறார். ஒரு 1 கோடி ரூபாய் ஒருத்தன் குடுன்னு உனக்கு ஃபோனில் பேசுகிறான், நீங்கள் வந்து எடுத்து கொடுத்துட்றீங்க. எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் உங்களை ஏமாற்றிட்டான்னு ஒருத்தன் சொல்கிற நீங்கள் உணர்றீங்க. உணர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. ஸோ இதுதான் கேஸு. என்ன கேஸுன்னா, உங்கள் பேரில் ஒரு இல்லீகல் பார்சல் ஒன்று இருக்குது, நாங்கள் உங்களை விசாரிக்க போகிறோம். சிசிபியில் மும்பையிலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க அக்கௌண்ட்டுக்கு 1,09,00,000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உடனே நீங்கள் ஏமாற்றிட்டேன்னு உங்களுக்கு அப்போ தான் ஏமாந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் அப்போ தான் உணர்றீங்க. உணர்ந்த உடனே நீங்கள் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. காவல்துறை வந்து சதீஷ்குமார் அப்படின்னு ஒரு 32 வயசான பையனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து ஒரு ஜாமீன் ஒன்று தாக்கல் பண்ணுறாரு. இது மாதிரி myself I am innocent, so solvent surety கொடுக்குறேன் அப்படின்னு. அதை எப்படி பெயில் விடுவாங்க? அதை பெயில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா because money not recovered. இப்போ இது வந்து வேறு. ஆனால் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பாடம் என்ன? இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன? அதாவது இந்த சமூக ஊடகங்களை பற்றி நிறைய காவல்துறை அதிகாரிகள்லாம் பேசி ஒரு அவேர்னஸ் வீடியோ ஒன்று போட்டாங்க. எனக்கு சில சமயத்தில் அந்த மாதிரி கால்ஸ்லாம் வரும். ஆசப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருவேன். இது எப்படி வரும்னா, திடீர்னு காவல்துறை அதிகாரிகள் பேசுவது போலவும் கால் வரும். அதே சமயத்தில் நீங்கள் அந்த ஏர்டெல்லில் இந்த செல்ஃபோன் கம்பெனியில் பணம் ஏதாவது பாக்கி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து உச்சநீதிமன்றத்தை சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்துலேருந்து டெல்லியிலேருந்து மே சீனியர் கவுன்சில் போல்தாகும் அப்படின்னு அங்கேருந்து ஒருத்தர் பேசுவார். ரெக்கவரிக்காக போல்தாகும் அப்படின்னு பேசுவார். அது சட்டப்படியான எந்த பாக்கி இருந்தாலும் சரி உடனே அவர் வந்துடுவார். எல்லாம் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, கிரெடிட் கார்டில் பணம் கட்டலைன்னா சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு சீனியர் அட்வொகேட் லைனில் வரார் சார் அப்படின்னு பேசுவார். சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சீனியர் அட்வொகேட் லைனில் வந்து பேசுகிறார் சார், பணம் கட்டு, இல்லைன்னா உங்கள் பேரில் வந்து 4 செக்ஷனில் டெல்லியில் கேஸ் போகிறேன், நான் டெல்லிக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்றாங்க சார் அப்படின்னு அவர். அதாவது எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வரும். எதில் சிரிப்பு வருதுன்னு இதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு சிரிப்பு வரும். அந்த மாதிரி இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா, உன் பேரில் ஒரு பார்சல் வந்துருக்குது, எனக்கு 1 கோடி ரூபா பணம் கொடுனா இவர் தூக்கி கொடுத்தா இருப்பார். அப்போ இவர் எவ்வளோ ஒரு பெரிய மிகப்பெரிய ஆளுமையில் இவர் இருக்கிறாரு. இவரெல்லாம் எப்படி வந்து எதிர்கால, இவரை நம்பி எப்படி எதிர்கால இந்தியா இருக்க முடியும்? ஒருத்தன் பணம் கட்டவனே என்ன ஏதுன்னு கேட்காம பயந்துக்குன்னா 1 கோடி ரூபாய் கொடுப்பாரு. ஸோ மக்களை நீங்கள் அனைவரும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதை போலெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய காவல்துறை வசம் புகார் அளியுங்கள். ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு இன்ஸ்பெக்டருக்கு 2 இன்ஸ்பெக்டருக்கு கன்சல்ட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஒரு நண்பருக்கு 2-3 நண்பர்களை வைத்துக் கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய துணைக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே நீங்கள் தவறு செய்திருந்தாலும் அந்த தவறுக்கு என்ன தண்டனையோ அதை மட்டும்தான் நீங்கள் அடைவீர்கள். அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை போலெல்லாம் வந்து பல கோடி நீங்கள் பணத்தை வந்து விட்டுட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு அரசுடைய உயர் பதவியில் இருந்தால் நாடு எந்த ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கும்?
அதனால் வந்து எனது நண்பர்களும் சரி பொதுமக்களும் சரி, இதை போன்றெல்லாம் வந்து ஒரு ஃபேக் கால்ஸ் ஃபேக்காகவே வருவான், பயங்கர ஃபேக்காக வருவான். சிம்பிளாக ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஒரு நண்பர் வந்து திரைப்படத்துறையில் வந்து ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அடையாறு ஃபில்ம், அப்போல்லாம் டிஎஃப்டி படித்த பெரிய விஷயம். அதில் ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் ஒரு சீட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு குறிப்பிட்ட ஒரு மந்திரியை வந்து அணுகிறார். அந்த குறிப்பிட்ட மந்திரிக்கு குறிப்பிட்ட புரோக்கர் இருக்காங்க, சரியா? அந்த புரோக்கர் மூலம் இவர் போனோன்னா அந்த புரோக்கர் என்ன பண்ணார்னா, அப்படியே தலைமைச் செயலகத்துக்கு உள்ளே கூட்டின்னு போயிட்டு அப்படியே அந்த மந்திரியோட கேபினில் மந்திரிக்கு எதிர்க்க உட்கார வைக்கிறாங்க. அவர் இவரை பார்க்க இவர் சிரிச்சின்னு <laughs> அப்படின்னு மந்திரியோட சிரிப்பு, இவர் ஒரு இழிப்பு இழிச்சிட்டு இந்த பணத்தை கொடுத்துருங்க நான் பண்ணிடுறேன்னு இவர் ஜஸ்ட்டு வெளியே வராரு. அது முடிச்சுட்டு வெளியே வந்தார். சார் நான் அடுத்த வாரம் எப்படியாவது ரெடி பண்ணி பணம் உங்களுக்கு கொடுத்துறேன் சார் அப்படின்னாரு. ஒரு கணிசமான ஒரு தொகை பேசப்படுகிறது, கணிசமான ஒரு தொகை வந்து அங்கே தயார் செய்யப்படுகிறது. இந்த இடையில அந்த அடையாறு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியே வந்துச்சு. இவருக்கு ஃபோன் பண்ண சொல்லிட்டாங்க, அந்த கட்சிக்காரருக்கு ஃபோன் பண்ண சொன்னோன்னா இவர் அப்படியா சொல்லி கொடுக்கணும் அங்கே செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு போகிறாரு. போனோடனே இவருக்கு சந்தோஷம், அடடா பணம் கொடுக்காம நம்ம பேர் லிஸ்ட்டுக்கு வந்துச்சா அப்படின்னு. இப்போ அந்த லிஸ்ட்டை போய் பார்க்குறாரு. பார்த்தா அதில் இவர் பேர் இருக்குது, இனிஷியல் மட்டும் வேறு மாதிரி இருக்குது. உடனே சந்தோஷம் தாங்க முடியாமல் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. அந்த புரோக்கர்லேருந்து இந்த மினிஸ்டரோட புரோக்கர் எல்லாரும் சொல்கிறாரு. சொல்லி இது மாதிரி என் பேர் வந்துருச்சு ஐயா, நான் செலக்ட் ஆகிட்டேன். இவருன்னா கன்ஃபியூஸ் ஆகிட்டார் புரோக்கர். ஐயோ நம்மளே ஒரு டுபாக் ஒரு பார்ட்டி ஆச்சே, எப்படா லிஸ்ட்டில் பேர் வந்தது அப்படின்னு. உண்மையிலேயே அவன் செலக்ட் ஆகிட்டானோ, ஒரிஜினலே அவன் செலக்ட் ஆகிட்டானோ அப்படின்னு சொல்லி அவருக்கு சந்தேகம். இருந்தாலும் வடை போச்சே அப்படின்ற மாதிரி, ஐயோ காசு போச்சே அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலிங். சரிப்பா எல்லாம் மந்திரி தான், நம்ம சொன்ன உடனே ரெடி பண்ணிட்டாருப்பா, எல்லாம் மந்திரியோட செயல், முதல்ல காசை தந்து கொடுத்துரு, இல்லை எனக்கு அசிங்கமாக போயிடுனாரு. இதோ அண்ணன் நான் இன்னைக்கு சாயந்தரமே அந்த தொகையை வாங்கி ஓடி வந்து உங்களை பார்க்குறேன்னு அவனுக்கு சின்னதாக ஒரு பொறி தட்டுச்சு. என்ன பொறி? அது எப்படி என் பேர் இருக்குது, இனிஷியல் மட்டும் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய்ட்டு விசாரிச்சிருக்கிறான். அப்போ தான் தெரிஞ்சுது, அந்த பேர் வந்து உன் பேர் இல்லை, அந்த இனிஷியல் சரியாக தான் இருக்குது, அது வேற ஒருத்தன் பேர். உடனே அவன் வந்து கண்ணீரும் கமலையுமாக உழுந்து பிறண்டு அழுது, ஐயா நான் இந்த மந்திரிலாம் போய் பார்த்தேன் அப்படின்னு அந்த கல்லூரியில் இருக்கிற நிர்வாகம் சிரிக்கிறாங்களாம். ஓ, இந்த கல்லூரிக்கு சம்மந்தப்பட்ட மந்திரியே வேற ஒரு மந்திரி, நீ அந்த மந்திரிக்கிட்ட போய் உட்காந்துருக்கிய, இத்தனை லட்ச ரூபா பணத்தை தம்பி கொடுத்திருந்தேன்னா ஸ்வாகா தான். இது வந்து பொதுமக்களுடைய அவேர்னஸ் மிக தெளிவாக இருக்கணும். இதை போலெல்லாம் புரோக்கர் நிறைய இருக்காங்க. உங்களை அப்படியே உள்ளே கூட்டின்னு போவாங்க, மந்திரி இருக்க உட்கார வைப்பாங்க. நீங்கள் நாளைக்கு திரும்பி மந்திரிக்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டு உங்களால் தலைமைச் செயலகத்துக்கு உள்ளேயாவது போக முடியுமா? அப்படியே கேட்டு நிற்கிற போலீஸ்காரன் பேசிட்டு அப்படியே திரும்பி வந்துடணும். ஏன்னா அவரை பார்க்க முடியாது இல்லை, நீங்கள் அவர் வீட்டுக்கு விட மாட்டான், சட்டசபையில் பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கிறது. இதை போலெல்லாம் வந்து மோசடி பெருவழிகள் பயங்கரமாக இருக்கிறாங்க. இப்போ வந்து ஆன்லைன் எல்லாமே மாறதால எல்லாமே ஆன்லைனில், ஃபோனில், மொபைலில், இன்டர்நெட்டில் அதில் எல்லாத்தையும் வந்து சீட்டை வருவாங்க. அது வந்து பொதுமக்கள் தான் மிகவும் கவனமுடன் இருந்து இதை கையாண்டு தங்களையும் தங்கள் உடைமைகளையும் தங்கள் பொருட்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டியது தங்களின் தங்களின் கவனத்தினால் அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தங்களுடைய கடமையாகும். வணக்கம் நண்பர்களே.